بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فيقول الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وعن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضانا إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول الله صلى الله عليه وسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல நாயனாகிய அல்லாஹுக்கே சொந்தமானது. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் நம் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. புனித ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு எமது வாழ்க்கையின் நன்மைக்காகவும் மேன்மைக்காகவும் உன்னதமான சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் என்ன பல விடயங்களை அன்பு கட்டளையாக விதித்திருக்கின்றானோ அப்படியாப்பட்ட விடயங்களை முடிந்தளவு எடுத்துக்கொள்ளும்படியும், என்னென்ன விடயங்களை விட்டு முற்று முழுதாக தவிர்ந்து ஒதுங்கி வாழுமாறு பணித்திருக்கிறானோ அப்படியாப்பட்ட விடயங்களை முற்று முழுதாக தவிர்ந்து ஒதுங்கி வாழுமாறு எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்மனவாலுஹு இந்த உலகத்தில் எண்ணில் அடங்காத படைப்புகளை படைத்து அந்த படைப்புகளில் சிறந்த படைப்பாக மனிதனை ஆக்கி வைத்திருக்கிறார். உலகத்துல அல்லாஹ் படைத்த அனைத்து விதமான படைப்புகளுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு.
பரிசுத்தமான குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த். இந்த ஆயத்துடைய தொடர்ல அல்லாஹ் சொல்றான், உலகத்துல உள்ள படைப்புகளில் வானமாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், நட்சத்திரங்களாக இருக்கலாம், கால்நடைகளாக இருக்கலாம், எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அந்த படைப்புகள் அத்துணையுமே அல்லாஹுக்கு சிரம் சாய்கின்றன. மனிதர்களை அல்லாஹ் சொல்லும் போது வகதீரும் மினன்னாஸ், மனிதர்களில் அநேகமானவர்கள் அல்லாஹுக்கு சிரம் சாய்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் எல்லா படைப்புகளையும் ஒன்றாக சொல்லிவிட்டு வகதீரும் மினன்னாஸ் என்பதாக சொல்றதுக்குரிய காரணம், மனிதர்கள்ல சில பேர் சில நேரங்கள்ல அல்லாஹுவை விட்டும் தூரமாக வாழ்வார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதர்களிடத்துல ஒரு விடயத்தை எதிர்பார்க்கிறான், மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் இன்னொரு விடயத்தை எதிர்பார்க்கிறார்கள். அல்லாஹ் மனிதர்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய விடயம், உலகத்துல மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்த அல்லாஹ் வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது அல்லாஹ்வை வணங்குறது. மனிதன் அல்லாஹ்விடத்துல எதிர் அல்லாஹ்விடத்துல எதிர்பார்க்கிறது நான் செய்யக்கூடிய அமல்களை கொண்டு, நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான நற்கர்மங்களை கொண்டு சொர்க்கத்தை அடைஞ்சு கொள்ளணும். சொர்க்கத்தை ஒவ்வொரு மனிதனும் அடைந்து கொள்ளணும் மனிதன் அல்லாஹ்விடத்துல எதிர்பார்க்கிறான். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரெண்டுக்கு மத்தியில வித்தியாசம் இருக்குது. சொர்க்கத்தை நாங்க அடைஞ்சு கொண்டா அதனுடைய சுகண்டிகளை அனுபவிக்கலாம். அல்லாஹ் விரும்பக்கூடிய விடயத்தை அமல்கள் செஞ்சா அல்லாஹ் கொண்டும் கூட போறதும் இல்லை, குறைய போறதும் இல்லை. அல்லாஹ்க்கு எந்த விதமான அதுல லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, ஆனா அல்லாஹுடைய நியதி, உலகத்துடைய படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் சொர்க்கவாசிகளாக மாறோண்டு அல்லாட நாட்டம், அல்லாட விருப்பம். ஆனா மனிதர்களாகிய நாங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளால அல்லாஹ் பாதுகாக்கணும், சொர்க்கத்தை விட்டும் தூரமான நிலைமையில வாழ்ந்துட்டு நரகத்துக்குள்ள போய் சேர்ந்துருவோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எமது வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களை தாரான். மனிதன் பிறக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, பிறக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய மார்க்கத்துல, அடிப்படையான மார்க்கத்துல தான் பிறக்குது. கண்ணியத்துக்குரியவர்களே, பிறக்கக்கூடிய சந்தர்ப்பம் அல்லாஹுடைய இணைப்போட நெருக்கத்தோட மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா வளரும் சந்தர்ப்பத்தில் அல்லாஹுவை விட்டும் தூரமான நிலைமையில பாவத்தின் காரணமாக வாழ்கிறார்கள். இந்த நிலைமை தொடரக்கூடாது.
தொடர்ந்தால் இவன் நரகம் சென்று விடுவார் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தன் பக்கம் இணைத்துக் கொள்வதற்காக வேண்டி, தன்னுடைய ரஹ்மத்தோடு அணைத்துக் கொள்வதற்காக வேண்டி, மனிதன் விரும்பக்கூடிய சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பல சந்தர்ப்பங்களை கொடுக்கிறார். உதாரணத்துக்கு சொல்றதாக இருந்தா, இந்த இடத்துல நாங்க அநேகமானவர்கள் எங்களிடத்தில் உள்ள நல்ல ஆடைகள் அணிந்திருக்கிறோம். நாம் உடுக்கக்கூடிய இந்த ஆடைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறையை சொல்லி தந்திருக்கிறார்கள். யாரெல்லாம் ஆடை அணியக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி ஹாதா ஸௌப வரஸகனிஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா இந்த துஆவை ஓதுறாங்களோ, இவருடைய இந்த ஆடை உடம்பில் இருக்கும் காலமெல்லாம் இந்த துஆவோட ஓதின மனிதர்களுடைய சின்ன சின்ன பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதே போல நாங்க எடுக்கக்கூடிய வுது, யார் வுது எடுத்துட்டு வுது முடிந்ததன் பின்னால வுதுவுடைய துஆவாகிய அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இன்னொரு ரிவாயத்துல அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன், இன்னொரு ரிவாயத்துல இன்னொரு விதமா, இப்படி யாரெல்லாம் ஓதுவாங்களோ அவங்களுடைய முன்னால் செஞ்ச எல்லா விதமான பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். இது சந்தர்ப்பத்துக்கு எங்கட பாவங்களை, சந்தர்ப்ப சூழ்நிலைகளால எங்கட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறத விரும்புறது. இதே போல அல்லாஹ் நாளாந்தம் கடமையாக்கப்பட்ட ஐந்து நேர தொழுகைகளை தந்திருக்கிறான். அஞ்சு நேர தொழுகையை பேணுதலான முறையில யார் தொழுது வருவாங்களோ, ஒரு தொழுகை சுபகுடைய தொழுகையிலிருந்து லுஹருடைய தொழுகை, லுஹருடைய தொழுகையிலிருந்து அசருடைய தொழுகை, அசருடைய தொழுகையிலிருந்து மக்ரிபுடைய தொழுகை, இப்படி ஒவ்வொரு தொழுகைக்கு மத்தியில் இடம்பெறக்கூடிய அந்த மனிதன் செய்யக்கூடிய சின்ன சின்ன பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பார். அந்த தொழுகை ஒழுங்கானதாக இருக்கும். அதே போல நாளாந்தம் செய்யக்கூடிய அமல்கள் இருக்குது. வாராந்தம் செய்யக்கூடிய ஜும்ஆவுடைய அமல், யார் ஜும்ஆவுடைய அமலை நேர காலத்தோட நல்ல முறையில குளித்து அழகான உடுப்புகளை உடுத்து யாருடைய பிடரையும் கடக்காம முன்னால வந்து உட்காருவாங்களோ, ஒரு ஜும்மால இருந்து இன்னொரு ஜும்மாக்கு மத்தியில நிகழக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். அதே போல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மாதாந்தம் சில அமல்களை வச்சிருக்கிறான். மாதாந்தம் நாங்க பிடிக்கக்கூடிய ஐயாமுல் பீர் என்று சொல்லக்கூடிய பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சுல பிடிக்கக்கூடிய நோன்பின் காரணமாக அல்லாஹ் சின்ன சின்ன பாவங்களை மன்னிக்கிறான். ஆயில்ல ஒரு தடவை நாங்க ஒரு அமல் செய்யறோம், ஹஜ்ஜுடைய அமல். ஒரு மனிதனுக்கு முதலாவது ஹஜ் அவருடைய கடமையான வணக்கமாக இருக்கும். அதுக்கு பின்னால ஒருத்தர் இன்னொரு ஹஜ் செய்யலைன்னா அவருக்கு அது பாவமாக நிகழாது. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதே போலதான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வருடாந்தம் எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி எங்களுடைய பாவங்களை சுட்டெரித்து, அதாவது அழித்து இல்லாமல் ஆக்கிக் கொள்வதற்காக வேண்டி, பரிசுத்தவான்களாக உலகத்துல வாழணும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் எங்களுக்கு கண்ணியமான ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கிறான்.
இன்ஷா அல்லாஹ் இன்றையுடைய நாள் மாலை நேரத்துல நாங்க பிறைகளை பார்க்கப்படக்கூடிய நாளாக இருக்குது. வரக்கூடிய வரக்கூடிய வாரம் ஜும்மாவுடைய வாரம், அதாவது பெருந நோன்பு நோன்புடைய காலமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய நாள் நாங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய மிக முக்கியமான நாள் ரமலானுடைய காலம். ரமலான் என்றாலே சுட்டரிக்கக்கூடியது, பாவங்களை சுட்டரிக்கக்கூடிய ஒரு காலம். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரமலானுடைய ஒவ்வொரு பகுதியும் அல்லாஹ் பரக்கத் வச்சிருக்கிறான். ரமலானுடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் அல்லாஹ் பரக்கத் வச்சிருக்கிறான். உதாரணத்துக்கு சொல்றதாக இருந்தா, ரமலானுடைய காலத்துல ஒருத்தர் உம்ரா செய்யறாக இருந்தா அந்த உம்ராக்கு ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னோட ஹஜ் செஞ்ச நன்மை அல்லாஹ் தாரான் என்பதாக. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரமலானுடைய ஒவ்வொரு கட்டங்களும் மிகப்பெரிய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய காலமாக இருக்குது. முதலாவது பகுதியை பார்க்கலாம், ரஹ்மத்துடைய பகுதி. ரமலானுடைய முதலாவது பகுதி ரஹ்மத்துடைய முதல் பத்துடைய பகுதி. நாங்க எல்லாரும் ஓதுவோம், அல்லாஹும்ம அல்லாஹும்ம, அதாவது நாங்க ஓதுவோம், யா அல்லாஹ் எங்களுக்கு அல்லாஹ், அதாவது நாங்க எங்களுக்கு நீ ரஹ்மத்தை சொரிந்தருள் புரிவாயாக, ரஹ்மத்துடைய வாசல்களை திறந்து தருவாயாக என்று சொல்லி ஓதுவோம். அல்லாஹ் விரும்புறது அந்த ரஹ்மத்தை எங்களுக்கு தரணும் என்பதற்காக வேண்டி. வரஹ்மதி வசியத் குல்ல ஷை, உலகத்துல எல்லா விஷயங்களை விட ஆ பெரிய ஒரு விஷயம் தான் அல்லாஹுடைய ரஹ்மத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்துல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹுக்கு நூறு ரஹ்மத்துகள் இருக்குது, அதுல ஒரு ரஹ்மத்தை தான் அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதுல ஒரு ரஹ்மத்தை தான் உலகத்துல உள்ள படைப்பினங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மத்த தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத்தையும் கியாமத்துடைய நாளையில அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தன்னுடைய அடியார்களுக்காக வைத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத இல்லா பிரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் ஒரு மனிதருக்கும் யாருக்கும் சொர்க்கம் நுழைய முடியாது என்று சொன்ன நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க தான் ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக இருக்கிறீங்க, உங்களுக்கும் சொர்க்கத்துக்குள்ள நுழைய இயலாதான்னு கேட்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் என்னை சூழ்ந்து கொள்ளவில்லை என்றிருந்தால் எனக்கும் சொர்க்கத்துக்குள்ள நுழைய இயலாது. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய ரஹ்மத் மிக முக்கியமானது, அல்லாஹுடைய ரஹ்மத் மிக விசாலமானது. அதே போல அல்லாஹ் இரண்டாவது பகுதியை மக்ஃபிரத்துடைய பகுதியாக வைத்திருக்கிறான். அல்லாஹ் இரண்டாவது பகுதியை மக்ஃபிரத்துடைய பகுதியாக வைத்திருக்கிறான். எங்களுடைய பாவங்களை மன்னிக்கப்படக்கூடிய பகுதியாக வச்சிருக்கிறான். அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா வ குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம இக்ஃபிர் லனா துனூபனா, எங்களுடைய முழு பாவத்தை மன்னிப்பாயாக என்று சொல்லி அந்த இரண்டாவது பத்துல நாங்க துஆ செய்யணும். எல்லா காலங்களிலும் அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். தஹஜ்ஜத்துடைய நேரத்துல அல்லாஹ் அடிவானத்துல இறங்கி யன்சிலு தபாரக வ தஆலா இலா ஸமாஇ துன்யா, துன்யாவுடைய ஆக அடிவானத்துல இறங்கி கேட்கிறான், என்னிடத்துல கேட்கக்கூடியவங்க யாரும் இல்லையா, நான் கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். என்னிடத்துல பாவ மன்னிப்புகள் தேடக்கூடியவங்க யாரும் இல்லையா, பாவ மன்னிப்புகள் கொடுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். இது பொதுவான அறிவித்தல் ஒவ்வொரு நாளும். ஆனா விசேஷமாக அல்லாஹ் ரமலானுடைய நடுப்பகுதியில மன்னிப்புக்கு மன்னிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஒரு பகுதியை அல்லாஹ் பத்து நாட்கள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதுதான் மக்ஃபிரத்துடைய பத்து. எந்த அளவுண்டா, எந்த மனிதன் தன்னுடைய பாவத்துக்காக வேண்டி மன்னிப்பு கேட்கவில்லையோ அவன்தான் உலகத்துல பெரிய அநியாயக்காரன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வமன் லம் யதுப் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். யாரு தௌபா செய்யவில்லையோ, தன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கோரவில்லையோ அவன்தான் உலகத்துல பெருமை அநியாயக்காரன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இன்னொரு இடத்துல, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த். வானம் பூமியை விட விசாலமானதுதான் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத். அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின் பக்கம் நீங்க விரைந்து வாங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, நடுப்பகுதியில நாங்க எங்களுடைய பாவங்களை மன்னிக்கப்படணும் சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும், தௌபா செய்யணும். அதே போல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கடைசி பகுதியாக அல்லாஹ் நரகத்தை வச்சிருக்கிறான். நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெறக்கூடிய பகுதியாக கடைசி பத்து அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரமலானுடைய பிறை கண்டது முதல் ஒவ்வொரு நாளும் ஒரு மலக்கு மனிதர்களை பார்த்து சொல்வாராம், யா பாகியல் கைர், ஏ நலவு செய்யக்கூடிய மனிதர்களே, ஹலும்ம அக்பில், நீங்க முன்னோக்கி வாங்க, உங்களை நன்மைகளின் பக்கம் விரைந்து வாங்க என்பதாக அலை கூவி அழைப்பாங்க. அலை அதுல கடைசியாக சொல்லுவாங்க, வலில்லாஹி வதகாஉ மினன்னார், நீங்க வந்து நலவான விஷயங்களை செஞ்சு நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி கொள்ளுங்க, அல்லாஹ் உங்களை நரகத்தை விட்டும் பாதுகாப்பான் என்பதாக அந்த மலக்கு சொல்வார். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரிகளே, நரக நெருப்பை விட்டும் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு பகுதி தான் ரமலானுடைய கடைசி பகுதி. நாங்க ஒரு விஷயத்தை நல்லாக விலகிக் கொள்ளணும். நரகம் என்பது வேறு, நரகத்துடைய நெருப்பு வேறு. நரகம் பொதுவான ஒரு இடம், ஆனா நரக அந்த நரகத்துல ஒரு ஒரு பகுதி தான் நரகத்துடைய நெருப்பு. அந்த நெருப்பை விட்டு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, அந்த நெருப்பை விட்டு நீங்க பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா அல்லாஹ் இந்த நரகத்துடைய நெருப்பை ஆயிரம் வருடம் எரித்ததன் பின்னால அந்த நரகத்துடைய நெருப்பு கரு வெண்ணிறமாக மாறிச்சு. இன்னும் ஆயிரம் வருடங்கள் எரிக்கப்பட்டது, அது கரு அதாவது சுகப்பு நிறமாக மாறிச்சு. இன்னும் ஆயிரம் வருடங்கள் எரிக்கப்பட்டது, அது கருப்பு நிறமாக மாறிச்சு. அந்த அந்த கருப்பு எந்த அளவுண்டா கார் இருளை போல, எந்த ஒன்று விளங்காத கண்ணன் கரையர்ந்து இருக்கக்கூடிய இருளை போல ஒரு கருப்பு நிறமாக மாறிச்சு. நரக நெருப்பு வந்து கருப்பு நிறமாக இருக்குது. இவ்வளவு பாரமான அந்த நெருப்பு தான் இந்த நரகத்தில் இருக்கக்கூடியது. இந்த நெருப்பை விட்டு நாங்கள் ஒவ்வொருவரும் ரமலானுடைய கடைசி பகுதியில பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் என்பது அது மிக முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதத்துல தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனை இறக்கினான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதத்துல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனை இறக்கினான். குர்ஆனுக்கு நாங்க இந்த மாதம் என்றாலே ஒரு குர்ஆனுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படக்கூடிய ஒரு மாதம். அதனால குர்ஆனை நாங்க இந்த மாதத்துல கையில எடுத்துடணும். குர்ஆனுக்காக வேண்டி அதிக நேர காலங்கள் கொடுக்கணும். ஏனைய காலங்கள்ல குர்ஆனை நாங்க ஒரு பகுதியை ஓதுறதாக இருந்தா இந்த ரமலானுடைய கால காலத்துல அதிகமான நேரத்தை குர்ஆனுக்குண்டே கொடுக்கணும். ஏன்னா எங்களுக்கு தெரியும், நாங்க ஒவ்வொரு மஸ்ஜிதுகள்ல தொழக்கூடிய நேரத்துல மஸ்ஜிதுடைய இமாம்கள் துஆ ஓதுவாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். அதாவது ரஜப்லையும் ஷஅபான்லையும் நீ பரக்கத் செய்தருள் புரிவாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாய் என்று சொல்லி நாங்க துஆவுக்கு ஆமீன் சொல்லி இருக்கிறோம். காரணம் என்ன? இந்த ரமலான்ல நாங்க முக்கியமான சில அமல்களை செய்யணும்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்டு இருக்கிறோம். அதுல மிக முக்கியமான அமல்கள்ல ஒன்றுதான் குர்ஆனுடைய திலாவத். குர்ஆனை எந்த அளவு ஓதேலுமோ நாங்க அந்த அளவுக்கு ஓதணும். அதே போல குர்ஆன் ஓதக்கூடியவர்களுக்கு பின்னால பள்ளிவாசல்கள்ல குர்ஆன் ஓதை ஓதப்பட்டு தொழுவிக்கப்பட்டா அதுக்கு பின்னால இருந்து கேட்டு இருக்கணும். அதே போல மஸ்ஜிதுகள்ல ஹிஸ்புடைய மஜ்லிஸ்கள் நடக்கும், அதுல உட்கார்ந்து நாங்க குர்ஆன் திலாவத்துகள் செய்யணும். ஏன்னா குர்ஆனுக்கு பல விதமான சிறப்புகள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு இரவுல பத்து ஆயத்துகளை ஓதுவாங்களோ அவர் மறதியாளர்களிலிருந்தும் கணிக்கப்பட மாட்டார். மறதியாளன் சொல்றது உலகத்துல எந்த சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ்வை மறந்த நிலைமையில யாருக்கும் வாழ முடியாது. ஒருவேளை மனிதன் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தாண்டா அவர் மறதியாளர்களை கணிக்கப்படுவார். ஒருவர் இரவு நேரத்துல பத்து ஆயத்துகளை ஓதிட்டு தூங்குவாரோ அவர் மறதியாளர்கள் இருந்தும் கணிக்கப்பட மாட்டார். யாரு நூறு ஆயத்துகளை ஓதிட்டு தூங்குவாங்களோ அவர் இரவுக்குள்ளாக வணக்கம் செஞ்ச ஆபிதுகள், அதாவது வணக்கசாலிகளின் பட்டியலில் எழுதப்படுவார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, குர்ஆனுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. குர்ஆனை நாங்க அதிகமாக ஓதணும். குர்ஆனை ஓத தெரியாதவர்கள் ரமலானுடைய காலத்தை மையமாக கொண்டு ஆலிம்களிடத்துல போய் கட்டாயமாக குர்ஆனை படித்துக் கொள்ள வேண்டும். அதே போல குர்ஆன் அறவே ஓத தெரியாதவர்களாக வயோதிபர்களாக இருந்தால் குர்ஆன் ஓத தெரிந்தவர்களை ஓத வைத்து கேட்பது அதுவும் சுன்னத்தான ஒரு அமல். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வைதா குரிஅல் குர்ஆன ஃபஸ்தமிஉ வஅன்சிது, நீங்க குர்ஆன் ஓதப்பட்டன்னு சொன்னா அதை செவி தாழ்த்தி கேளுங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, குர்ஆனுக்காக வேண்டிய அதிகமான கால நேரங்களை கொடுப்போம். இந்த ரமலானுடைய மாதத்துல கடைசி பகுதியில அல்லாஹ் ஒரு இரவை வைத்திருக்கிறான். ஒற்றைப்படையான இரவில் அல்லாஹ் அதை வைத்திருக்கிறான். அதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். இந்த ஆயத்துடைய தொடர்ல அல்லாஹ் சொல்றான், லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அதாவது ஒரு இரவை அல்லாஹ் வைத்திருக்கிறான், அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு. கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வருடங்கள் அமல் செய்யறதை விட சிறந்தது அந்த இரவுல ஒரு ரக்அத் தொழுகிறது. எங்களுடைய வாழ்க்கையே ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் இடைப்பட்ட காலம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. எங்களுடைய உம்மத்துடைய காலையில குறைஞ்ச அளவு எண்பத்தி மூணு வருடங்கள் அமல் செய்யறன்றது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஒருவேளை அல்லாஹ் சந்தர்ப்பங்கள் தந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு இரவை அவர் பிரயோசனப்படுத்திக் கொள்வாராக இருந்தால் அந்த மனிதர் எண்பத்தி மூணு வருடம் அமல் செஞ்ச நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாங்கள் கட்டாயமாக லைலத்துல் கத்ருடைய இரவை நாங்கள் கட்டாயமாக அடைந்து கொள்ள வேண்டும். அதே போல ரமலானுடைய காலம், நோன்பு நோக்கக்கூடிய காலம். யார் ரமலானுடைய நோன்பை அழகான முறையில் நோட்பாங்களோ, எந்தவித கெட்ட காரியங்களும் இல்லாம, கெட்ட பேச்சுகளும் இல்லாம, வீணான செயல்களில் ஈடுபடாமல் ரமலானுடைய நோன்பை பகலுடைய ரமலானுடைய பகல்ல நோன்பு நோட்பாங்களோ, அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மை, மன்சாம ரமலானன் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன் செஞ்ச எல்லா விதமான சின்ன சின்ன பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால அதே போல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொல்லி தந்திருக்கிறான், ரமலானுடைய காலத்துல யார் இரவு வணக்கங்களை மன் காம ரமலானன் ஈமானன் வஹ்திசாபன், ஈமானோட நன்மை ஆதரவு வைத்தவராக யாரு உலக அதாவது ரமலானுடைய காலத்துல இரவு வணக்கங்கள்ல ஈடுபடுவாரோ அவருடைய சின்ன பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்பதாக அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் உறுதி கொள்வோம். வாலிபர்கள் ஒவ்வொருவரும் உறுதி கொள்ளுங்க, இந்த வருடம் ரமலானுடைய காலத்துல தொழப்படக்கூடிய எல்லா விதமான தொழுகையிலையும் நான் கலந்து கொள்வேன், தராவியுடைய வணக்கத்தில் ஈடுபடுவேன். எந்த எல்லா மனிதர்களும் எல்லாரும் நாங்க நியத்து வைப்போம் இன்ஷா அல்லாஹ், இந்த ரமலான்ல ஒரு தஹஜ்ஜத் எனக்கு மிஸ் ஆக கூடாது, இந்த ரமலான வீணான காரியங்களை நாங்க கழிக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ரமலான்ங்கிறது அதாவது நோன்பு நோட்பது என்பது பசித்திருக்கிறது தாகித்திருக்கிறது மட்டுமல்ல, வீண் விளையாட்டுகள்ல நேரங்களை கழிக்காமல் இருப்பதுதான் நோன்பு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில நாங்க ஒவ்வொருவரும் கட்டாயமாக இரவு நேரத்தை வீணாக கழிக்க கூடாது. இரவு நேரத்தில் எங்களுடைய காலங்களை குர்ஆன் ஓதுவதற்காக வேண்டி, அதே போல நல்ல பல அமல்கள் செய்வதற்காக வேண்டி, அதே போல இரவு வணக்கங்கள் ஈடுபடுவதற்காக வேண்டி நாங்கள் கழித்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏராளமான ஹதீஸ்கள்ல சொல்லி தந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ சொன்னாங்க, யாரு ரமலானுடைய காலத்தை அடைந்து அவர் அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை அடைந்து கொள்ளவில்லையோ, அல்லாஹ் ரமலானுடைய காலத்தில் எல்லா விதமான மனிதர்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். மன்னிக்காமல் விட்டு விட்டால் என்றால் அந்த மனிதனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல ஒரு சந்தர்ப்பத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி அவங்க அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர்ல ஏறுங்கிறாங்க. முதலாவது படியில கால் வைக்கப்படக்கூடிய நேரத்துல ஆமீன் என்று சொல்றாங்க. இரண்டாவது படியில கால் வைக்கப்படக்கூடிய நேரத்துல ஆமீன் என்று சொல்றாங்க. மூணாவது படியிலையும் கால் வைக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்துல ஆமீன் என்று சொல்றாங்க. இதுக்கு பின்னால ஜும்மா அதாவது ஹுத்பா முடிஞ்சதன் பின்னால அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல இந்த விஷயத்தை பத்தி கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யார் என்னுடைய பேரை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் நாமத்தை கேட்டு ஸலவாத் ஓதவில்லையோ அவர் அவர் நரகம் நுழைந்து விடட்டும் என்பதாக சொன்னாங்க. அதற்கு ஆமீன் என்பதாக நான் எனக்கு சொல்ல சொன்னாங்க, நான் சொன்னேன் என்பதாக சொல்றாங்க. இரண்டாவது விஷயம் சொல்றாங்க, யாருக்கெல்லாம் பெற்றோர்கள் இருந்து தாய் தந்தையர்கள் இருந்து அல்லது தாய் இருக்க தந்தை இல்லை, தந்தை இருக்க தாய் இல்லை, இருவரில் ஒருவர்கள் இருந்தாலும் அவருக்கு உபகாரம் புரியவில்லையோ அவர் நரகம் நுழைவேட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, நான் அதற்கு ஆமீன் என்று ஆமீன் என்று சொன்னேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மூணாவது சொன்னாங்க, ரமலானுடைய காலத்தை அடைந்து யாரு ரமலானுடைய மக்ஃபிரத்தை பாவ மன்னிப்பை அடைந்து கொள்ளவில்லையோ இவரும் நரகம் நுழையட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னதாக, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்ல சொன்னதாக சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்றார்கள் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிக் கொடுத்தார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவினுடைய நல்லடியார்களே, நாங்கள் ஒரு விடயத்தை கடைசியாக புரிந்து கொள்ள வேண்டும். ரமலானுடைய காலம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அமல்கள் செய்கிறோம், அழகான முறையில் நோன்பு நோட்கிறோம், இரா வணக்கங்களில் ஈடுபடுகிறோம், அதே போல ஏழை எளிய மக்களை தேடி சதக்காக்களை தான தர்மங்களை கொடுக்கிறோம். ஆனால் எங்களுடைய உணவு, நாங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் ஹலாலானதாக இருக்க வேண்டும்.
நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு உபகாரமும் ஹலாலானதாக இருக்க வேண்டும். ஜகாத் கொடுக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஜகாத்தை கூட்டாக கொடுப்பதற்காக வேண்டி முயற்சி செய்வோம். தனிப்பட்ட முறையில் யாராவது கொடுப்பதாக இருந்தால் ஒரு கவர்ல போட்டு ஐயாயிரமோ பத்தாயிரமோ போட்டு தன்னுடைய ஜக்காத்தை முழு ஊருக்கும் தெரிந்தவர்கள் அனைவர்களுக்கும் கொடுப்பது ஜக்காத் அல்ல, அது முறையும் அல்ல. ஆனால் முறை, அழகான முறை என்பது எது என்பது என்றால், ஜக்காத்தை கொடுக்கப்படக்கூடிய நேரத்துல ஜக்காத் கொடுக்கக்கூடிய எடுக்க எடுப்பதற்கு யார் தகுதியோ அவர்களை தேடி போய் கொடுக்கணும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவினுடைய நல்லடியார்களே, அதே போல ரமலானுடைய நோன்பை நோக்கக்கூடிய நாங்க இந்த நம்மட ஊர்ல ஒரு வளம் வளமை ஒன்று இருக்குது, கஞ்சி கொடுக்கக்கூடிய வளமை, இஃப்தாருடைய ஏற்பாடுகள் இருக்குது. இத நல்ல கஷ்டப்பட்டு அமல் செஞ்சு இஃப்தார்கள் செஞ்சு, அதாவது நோன்புகள் நோட்டு, இப்படியாப்பட்டவங்களுக்கு ஹராமான வழிகள்ல ஹராமான சம்பாத்தியங்கள் உள்ளவங்க இஃப்தார்களை கொடுத்து அந்த நோன்புகளை நாசமாக்கிறவானாம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவினுடைய நல்லடியார்களே, நாங்க ஏழை எளிய மக்களை பா கண்க கண்ணோடாக பார்ப்போம். அந்த மக்களுக்காக வேண்டி தான தர்மங்கள் செய்வோம். அவர்களுடைய நல்ல பல அமல்களை அமல்களுக்காக வேண்டி அவர்களுக்காக வேண்டி உதவி செய்வோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. நாம் செய்த குற்றம் குறைகளை தப்பு தவறுகளை மன்னித்து அருள் புரிவானாக. ரமலானுடைய காலத்தில் எல்லா விதமான நலவுகளையும் அடைந்து அமல் செய்யக்கூடியவராக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபயா இபாத்.